இவன் லாட்ஜிலையோ ஓடக்காட்டுலையோ ஏரி காட்டுலையோ.
அது அது இஷ்டத்துக்கு போன போன வழியே தலையே போகும்.
காதல் செய்கிறவங்க இருப்பாங்க, அதாவது காதலிக்கணும்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க, காதலிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களும் இருப்பாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்
ஆனால் நீங்கள் வந்து ஒரு காதல் செய்து நாற்பத்தி அஞ்சு வருஷமாக நீங்கள் வந்து ஒன்றா வாழ்ந்துருக்கீங்க.
ஆமாம். இப்போல்லாம் காதல் கிடையாது, காமந்தான்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் என்ன காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டீங்களா?
ஆமாம்,
உங்கள் காதலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நாங்கள் இளமையிலேருந்தே கூட்டிக்கிட்டு இருந்தோம். கூட்டிகிட்டு இருந்த காலத்தில் இவங்க வந்து வேறு நாங்கள் எங்கள் அப்போல்லாம் நான் பொசுக்குன்னு இருப்பேன், அதே பையன் மாதிரி போய் இவங்க ரூட்டாக இருந்தாங்க. இவங்க வீட்டில் வரதட்சணை எதிர்பார்ப்பாங்கன்னு வேறு இடத்த ஒப்படைச்சி விட்டாங்க. எங்கள் அப்பா அம்மா பார்த்தாங்க, முறப்பிள்ளை கல்யாணம் பண்ணாங்க. அதில் நாலு பிள்ளைங்க, நாலு பிள்ளைங்களும் விட்டுட்டு எங்கள் வீட்டில் கலாவதி ஆயிடுச்சு. அதுக்கும் பிறகு நான் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு நம்ம பழையபடி கூடி நின்றுமே, ஏதாவது இந்த பிள்ளைகளை வந்து பாரு அப்படின்னு சொல்லி இவங்களை அழைச்சிக்கின்னு வந்தேன். அதுலேருந்து நாங்கள் நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமாக இங்கே நாங்கள் இருக்கிறோம்,
நாற்பத்தஞ்சு வருஷமாக நீங்கள் ஒன்றா இருக்கீங்க.
ஒன்றா இருக்கிறோம்.
உங்கள் காதல் வந்து மொத மொத எப்படி துவங்குச்சு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
இருக்க
நீங்கள் சொல்லுங்கம்மா, உங்கள் காதல் எப்படி துவங்குச்சு ஞாபகம் இருக்கா?
எங்கே போனாலும் கூடயே வருவார்.
ஆ
எந்த இடத்த பார்த்தாலும் நின்றுக்குவார்.
ஆ
நாங்கள் போய் வீட்டுக்கு வர வரைக்கும் நின்று கிடப்பார். நான் திரும்பி பார்க்காத வீட்டுக்கு வந்துடுவேன்.
ஆ
வந்து வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடுவார்.
ஆ ஆ
நான் அது என்ன ஊருன்னு திரும்பி பார்க்க மாட்டேன். இவரை வச்சுன்னு எங்கள் வீட்டில் தினம் அடிப்பாங்க, உதைப்பாங்க, சண்டை சச்சரவு எங்கள் வீட்டில் நிறைய
ஆ
ஆமாம்,
ஆ ஆ
பிரச்சனை நடக்கும். நான் அதையும் கண்டுக்க மாட்டேன். சரி இல்லை அவங்க எங்கேயோ போனாங்க, எங்கேயோ வந்தாங்க, நான் அதெல்லாம் பார்க்கல கொல்ல அப்படின்னு நான் உதர்ச்சி அடித்து பேசுவேன்.
ஆ ஆ ஆ
இப்படியா பேசி இவங்களாலேயே எங்கள் வீட்டில் தினம் சண்டை.
என் இஷ்டத்தை விட போயிருந்தா இவங்க இவங்க விட்டுருந்தாங்கன்னா உடம்பு பட்டை எடுத்திருப்பான் என்ன.
ஆ
அவங்க இஷ்டத்துக்கு போன வச்சு தான் இந்த இவ்வளோ காலம் நாங்கள் கூடின்னு இருக்கோம்.
என்ன எதிர்ப்பு, எப்படி எதிர்ப்பு தெரிவிச்சாங்க அவங்க வீட்டில் உங்கள் காதலுக்கு?
அவங்க சந்தேக கேஸு தான்
அது
ஆ
மனசில்.
அது மாதிரி சந்தேகம்தான்.
ம் ஆ
சந்தேகம் வந்தால் தான் தினம் சண்டை தான், தினம் சண்டை தான்.
ஐயோ ஆ எங்கே போகிறாங்கன்னு மூணு மணிக்கெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிவிடுவேன்.
ஆ ஆ உங்கள் காதலில் வந்து இப்போ நீங்கள் இவ்வளோ காலம் நாற்பத்தி அஞ்சு வருஷமாக ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
இந்த நாற்பத்தி அஞ்சு வருஷ வாழ்க்கை உங்களுக்கு வந்து ஒரு என்ன அனுபவத்தை கொடுத்துருக்குது? நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
ஆ, எந்த மாதிரி அனுபவத்தை உங்களுக்கு தந்திருக்குது?
ஒரு என்ன அனுபவம்னா, நாலு பேர் பரவாயில்ல, இந்த மாதிரி அழிஞ்சின்னு கிடந்தவங்க திஞ்சின்னு கிடந்தவங்க நல்லா குடும்பம் பண்ணுறாங்க அப்படின்ற அனுபவம் ஒன்று தான்.
ம் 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 நீங்கள் சொல்லுமா, உங்களுக்கு எப்படி இருந்தது இந்த நாற்பத்தி அஞ்சு வருஷமாக இவர் கூட வாழ்கிறீங்க? ஆ ம்
இவங்களை கூட வாழ்ந்துட்டு பசங்க எல்லாம் சின்ன சின்ன பசங்க, அதுவெல்லாம் ஒன்றும் ஈடாகிறதுக்கு வழி இல்லை.
ம் ம்
வந்தால் அதாவது பசங்க நல்ல மாதிரியாக வச்சுருந்தேன்.
ம்
எல்லாம் ஊரே சொன்னிச்சு இங்கே இருக்காதே இருக்காதுன்னு.
ம்
ஏன் புடிவாத்தால் இருந்து நாலு பிள்ளைகளையும் கரையை ஏற்றி விட்டு அவருக்கும் வீட்டை வாசலை கட்டி அவருக்கு கல்யாணம் காட்சி பண்ணி விட்டு அது அது குடும்பம் குடியாக இருக்குது.
ம்
நான் வந்து தனியாக வந்து கொட்டாயில் வந்து தங்கிக்கினேன். இந்த பிரச்சனை இல்லை. அவங்கக்கிட்ட நான் போகல, என்னைக்கிட்டே அதுவும் வரல.
உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் எல்லாம் சமாதானம் ஆயிட்டாங்களா?
ஆமாம்.
அப்புறம் அந்த காதல் நடந்ததுக்கு அப்புறம் சமாதானம் ஆயிட்டாங்களா?
அதுக்கு போட்டு இங்கே வந்ததுக்கு பிறகு எங்கள் தம்பி வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சு சரி அது போயிடுச்சு.
ம் ம்
அது த ஆள் இல்லாததுக்கு போட்டு இருந்தால் போகுது, வேறு எங்கேனாலும் போனால் தான் நமக்கு அசிங்கம், அங்கே போனால் இங்கே போனேன்னு ஒருத்தரோட அடைஞ்சி இருக்கிறதுனால இருந்தால் போகுது, அதை ஒன்றும் காபரப்படுத்தாதீங்கன்னு காதுங்க வச்சாலும் விட்டுட்டாங்க.
ம் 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 நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த மாதிரி ஒத்தாசையாக இருப்பீங்க?
ம்
உங்களுக்கு அவங்க எந்த மாதிரி ஒத்தாசையாக இருப்பாங்க?
அவங்க
அதாவது வாழ்க்கையில் ஃபுல் வாழ்க்கையில் நான் கேட்குறது, ஒரு குடும்பத்தை நடத்துறதுலையும் உங்களுக்கு வந்து ஒரு ம- மன அளவில் ஒரு சப்போர்ட் பண்ணுற விஷயத்துலையும் எப்படி இருப்பாங்க?
புரியுது. ஆமாம், நான் ஒரு கூலி வேலைக்காரன் மாதிரி, அவங்க தான் அரசு.
ம் ஆ
எந்த வேலையை செய்ய சொன்னாலும் இன்ன வேலையை செய்யாத, ஒரு நாளைக்கு செய்ய, இப்போ இப்போ வேணாம் அப்படின்றதும் அவங்க தான்.
ம் ம் ம்
சாப்பாடு நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்குறதும் அவங்க தான்.
ம்
அதனால அவங்க பேச்சையே கேட்டு தான் நாங்கள் இது மாதிரி இருக்கிறோம்.
ம் நீங்கள் சொல்லுங்கம்மா. அதே மாதிரி உங்களுக்கு ஐயா ஒரு ஒரு பெரியவர் வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கிறார்? இந்த நாற்பத்தி அஞ்சு வருஷமாக நீங்கள் காதல் திருமணம் செஞ்சு வாழ்க்கையை நடத்திட்டு வரீங்க. அவர்
சொல்கிறது தான் அவர், நான் சொல்கிற பேச்சை தான் அவர் கேட்கணும்.
ம்
அவர் நீ மீறி போனால் நான் உனக்கு நமக்கு ஒத்து வராது, உன் வேலையை நீ பார்த்துக்க, என் வேலையை நான் பார்த்துன்னு போகிறேன்.
அதிகாரம் பண்ணுவீங்களா அந்த மாதிரி?
ஆமாம்.
ஆமாம்,
அவர் அடங்கிடுவார் ஐயா? உடனே அடங்கிடுவாரா?
கண்டிப்பாக
ஆ அது கட்டுப்பட்டு தான்
ம்
அடங்கி தானே ஆகணும்.
ஆகணும்.
ம்
ஓ
அடங்கலைன்னா அவங்க பக்கத்தில் அவங்க அம்மா வீடு
ஆ
அவங்க சின்னஞ்சிறு பசங்க, உங்கள் பசங்கள்லாம் இது நம்ம வீடு ரவை ரவை குடித்தா
அவ போய் தங்கிக்கிட்டாங்கன்னா நாலு நாளைக்கு நான் கிள்ளி போட்ட சாம்பாரும் கிள்ளாத சாம்பாரும் போட்டு
ஆ
அந்த குடிச்சல என்ன பண்ணுவாங்க? இப்போ நான் வந்து இப்போ தானே மெத்த வீடு கட்டினேன், பசங்களெல்லாம் ஈரசி
கவிச்சு குழம்புல ஒரு பிடிச்சி உப்பாயில் கடாயிட்டேன், வாயில் வைக்க முடியல.
ஆ ஆ
கூட உட்காந்து சாப்பிட்டு சூப்பராக இருக்குன்னு போய் சொல்லி இட்டுன்னு வந்து இப்படியெல்லாம் பண்ணுங்கிறாம்மா, வானாம்மா வாம்மா அப்படின்னு அப்புறம் இட்டான்னு விட்டாங்க.
ஆ ஆ ஆ சொல்லுங்க.
எவ்வளோ கஷ்டமெல்லாம் அனுபவிச்சிட்டேன். இப்போ யாரும் வந்து ஓரளவுக்கு பசங்க தொந்தரவால் தான் மனவேதனையாக உட்காந்துக்கிறேன், வேறு எந்த தொல்லையும் இல்லை.
ஆ ம்
அவனை கூட இருக்கிறேன்னு கேட்பாங்க இவங்கள.
ஆ ஆ
இப்போ ஊர் உள்ளே அவ்வளோ மோசமான ஆள் நான்.
அம்மா
ஆ
ஆமாம்,
போகணுன்னாலும் போக நாகாது
அவ்வளோ மோசமான ஆள்னா எந்த வகையில்? பெண்கள்கிட்ட வேற ஏதாவது தொ- ஆ
சண்டையிலே சண்டையிலையுமே இடவெட்டுலையுமே
கோபம்.
ஆ
ரொம்ப திமிர்வாட்டத்துலையுமே எல்லாத்துலேயுமே இடவெட்டு நான்.
ஆ பொண்ணு விஷயத்தில் இவங்க ஒருத்தர் தான், வேற எதுவும் லவ் கிடையாது.
ஆமாம், ஆ வேறு அவங்கள வர்றான்னா கூட நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
ஆ ஆ.
அந்த சொல்லி என் காதில் விழக்கூடாது.
பரவாயில்ல, அந்த விஷயத்தில் நல்ல பையனாக இருந்திருக்கீங்க. அஹ் பொம்பளை விஷயத்தில் அதுதானே மெயின்.
ஆமாம்
வெரி குட், நல்ல விஷயம் சொன்னீங்க. இப்போ இளைஞர் பசங்கள்லாம் இருக்காங்கல்ல, இவங்க இப்போ காதல்லாம் எந்த மாதிரி பார்க்குறீங்க?
ஆமாம்.
இந்த காலத்தில் இருக்கிற காதல்லாம் எப்படி நினைக்கிறீங்க?
அதுக்கு முன்னெல்லாம் மரபு துறவு, துணியை விசிறி காட்டுறது, மயிரை விசிறி காட்டுறது.
ம் ம்
இப்போ அப்படி இல்லை, கண்ணடிக்கிறதோட சரி. இவன் லாட்ஜிலையோ ஓடை காட்டுலையோ ஏரி காட்டுலையோ இப்படி நடக்குது குடும்பம்.
அதாவது காதல் இல்லை, காமம் தான் இருக்குதுன்னு சொல்ல வரீங்க.
ஆமாம்,
இப்போ இன்றைய தலைமுறைக்கு நீங்கள் ஏதாவது அட்வைஸ் சொல்ல விரும்புறீங்களா? இப்படியெல்லாம் இருங்கன்ட்டு நீங்கள் சொல்லுங்கம்மா.
நாங்கள் என்ன ஒன்றும் சொல்கிறது இல்லை, சொன்னாலும் கேட்க போகிறது இல்லை, கேட்கக்கூடிய வயசும் கிடையாது.
ம் ம்
அது அது இஷ்டத்துக்கு போன போன வழியே தலையே போகுது.
ம்
கலகையே உலகமே சுற்றுது.
நாங்கள் என்ன சொல்ல முடியும்?
ம்
ஆ, இதில் ஒன்றும் பண்ண முடியாது.
நீ என்ன கேட்கறது, நான் என்ன சொல்கிறது?
ஏன் வந்து உங்கள்கிட்ட நான் இப்போ பேட்டி எடுத்தேன் தெரியுமா, இந்த காதலர் தினத்தை முன்னிட்டு?
ஆ
ஏன் பேட்டி எடுத்தேன்னா, இப்போ வந்து காதல் செய்கிறவங்க இருப்பாங்க, அதாவது காதலிக்கணும்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க, காதலிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களும் இருப்பாங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்
ஆனால் நீங்கள் வந்து ஒரு காதல் செய்து நாற்பத்தி அஞ்சு வருஷமாக நீங்கள் வந்து ஒன்றா வாழ்ந்திருக்கீங்க.
ஆமாம்.
அதனால தான் இந்த காதலர் தினத்தன்று வந்து உங்களை வந்து பேட்டி எடுக்க வந்திருக்கேன்.
ம்
வேறு ஏதாவது நீங்கள் மக்களுக்கு சொல்ல விரும்புகிறீங்களா? சொல்லுங்க.
மக்கெல்லாம் காதல் கிடையாது, காமந்தான்.
ஆ
ம் ஒன்றும் சகிக்க முடியல, கண்ணால் பார்க்க முடியல.
ஆ
இன்னைக்கு பார்க்குறவங்க நாளைக்கு ரெண்டு பேரும் ஜோடியாக போகிறாங்க பப்ளிக்க.
ஆ
நம்ம நல்ல குட்டனக்காரங்க தலையை நட்டுன்னு போக வேண்டியதாகுது.
புரியுது.
உலகம் சுற்றுது.
உண்மை காதலுங்கிறது அழிஞ்சு போச்சுன்றீங்க.
ஆமாம்.
சரிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. காதலர் தின வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து மேலும் இந்த மாதிரி சேர்ந்து ஒன்றா இன்னும் நூறாண்டு வாழணும் உங்களை வாழ்த்துறேன்.
வணக்கம்.